Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு அருமையான ஆடி வெள்ளி பிரசாத ரெசிபி. இது ரொம்ப நல்லாயிருக்கும். பாலில் செய்யக்கூடியதான பிரசாத ரெசிபி. இது அம்பாளுக்கு பிடிச்சமான ரெசிபி. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த பிரசாத ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல நான் ஒரு டம்ளரில் அளவு எடுத்திருக்கேன். அதில் ஒரு பச்சரிசி எடுத்துகிட்டு நல்லா கழுவிடுங்க. நல்லா 2-3 தடவை கழுவிட்டு குக்கரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எந்த அளவுகளை நம்ம எடுக்கிறோமோ அதே அளவுகளை நம்ம பால் சேர்த்துக்கணும். ஒரு டம்ளர் அரிசிக்கு 4 டம்ளர் பால் சேர்த்துக்கோங்க. இது நான் 1/2 லிட்டர் பால் இருக்கும். அதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அப்படியே நான் சேர்த்துருக்கேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு 1/2 லிட்டர் பால் கரெக்டாக இருக்கும். 4 டம்ளர். ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு குக்கரை மூடி ஒரு 3 விசில் வச்சுக்கோங்க. அவங்கவுங்க குக்கருக்கு தகுந்தாப்புல எவ்வளோ நல்லா குழைய வேகுமோ அதை பார்த்து நீங்கள் எடுத்துக்கோங்க. என்னோடய குக்கருக்கு 3 விசில் கரெக்டாக இருக்கும். அதனால் நான் 3 விசில் வச்சு எடுத்திருக்கேன். நல்லா விசில் பாருங்கள் வந்துருச்சு. நல்லா பாருங்கள் மசிஞ்சு வந்துருச்சு. ஒரு கரண்டி வச்சு நம்ம மசிச்சு விட்டாலே நல்லா மசிஞ்சு கொடுத்துடும். நல்லா குழஞ்சி வந்துருச்சு பாருங்கள். உங்களுக்கு அதிக அளவு பால் வேண்டான்னா 3 டம்ளர் பால் சேர்த்துக்கோங்க. ஒரு டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஆனால் இது பால் சேர்த்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் ஒரு டம்ளர் ஜீனி சேர்த்துக்கோங்க. ஒரு டம்ளர் அரிசி, ஒரு டம்ளர் ஜீனி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஜீனி கொஞ்சம் மெல்ட் ஆகும். நல்லா கலந்து கொடுத்துருங்க. கலந்து கொடுத்துட்டு இது உங்களுக்கு கொஞ்சம் திக்காக இருக்குன்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் காய்ச்சின பால் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் இலக்கமாக இருக்கும். இது ரொம்ப கொஞ்சம் இலக்கமாக இருக்கிற அளவுக்கு தான் எடுக்கணும். ரொம்ப நம்ம இலக்கம் இல்லாமல் எடுத்துட்டோம்னா கெட்டியாக போயிடும். இதில் 1/2 ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்குனாலும் சாப்பிட்றப்ப தான் இருக்கணும், நெகிழ்வாக இருக்கணும். அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பார்த்திங்களா, இந்த அளவுக்கு நெகிழ்வாக இருக்கணும். இதுக்கு மேலே விட்டிங்கன்னா உங்களுக்கு கெட்டியாக போயிடும். ஆற ஆற இஞ்சிக்கும். அதனால் பார்த்துக்கோங்க. நல்லா 3லேருந்து 4 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் நெய் தாராளமாக ஊற்றின அளவுக்கு ஒரு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 8 முந்திரி பருப்பு, 8 காஞ்ச திராட்சை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுருங்க.
பொரிய விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா பால் பொங்கல், அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எப்பொழுதுமே சாமி பிரசாதம்னாலே ஒரு பிஞ்சு வந்து நம்ம பச்சை கற்பூரம் சேர்த்தாகணும். அப்போ தான் ரொம்ப நல்லது. இந்த சாமி பிரசாதம் மூணாவது ஆடி வெள்ளி ரொம்ப விசேஷகரமானது. அம்பாளுக்கும் படைச்ச மாதிரி இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இது இஷ்டப்பட்ட பிரசாதமாகவும் இருக்கும். அருமையான பால் பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த தடவை நீங்கள் ஆடி வெள்ளிக்கு செஞ்சு சாமிக்கு நிவேதனமாக வைங்க. வீட்டில் எல்லாருக்கும் கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.